Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
வணக்கம். நமது பாரத நாட்டில் பெருமாளுக்கு பல்வேறு திருத்தலங்கள் அமைந்திருந்தாலும் பல நூற்றாண்டுகள் பழமையான ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாளின் திருத்தலங்கள் திவ்ய தேசங்கள் என்றும் Vainava Thiruppathigal என்றும் புகழப்படுகிறது. அத்தகைய சிறப்புமிக்க தலங்களை தரிசிப்பதை பெருமாள் பக்தர்கள் தம் வாழ்நாள் பாக்கியமாக கருதுகின்றனர். இந்த காணொளியில் அத்தகைய சிறப்புமிக்க 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் திருக்கண்ணபுரம் என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு சௌரிராஜ பெருமாள் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். முக்தி தரும் தலங்களில் முதன்மையான தலம், பூலோக வைகுந்தம் என்று புகழப்படும் தலம், பஞ்ச கிருஷ்ண தலங்களில் ஒன்றாக போற்றப்படும் தலம், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கையாழ்வார் மற்றும் குலசேகர ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம் என்று பல்வேறு சிறப்புகளை பெற்று திகழ்கிறது இவ்வாலயம். ஏழு நிலை ராஜகோபுரத்துடன் கோவிலுக்கு முன்பு நித்திய புஷ்கரணி என்று அழைக்கப்படும் பரந்து விரிந்த திருக்குளத்துடன் ரம்மியமாக காட்சியளிக்கின்றது திருக்கோவில். திருக்குளத்தின் கரையில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் ஆஞ்சநேயரை வழிபட்டு திருக்கோவிலுக்குள் சென்றால் கொடிமர தரிசனமும், தொடர்ந்து சென்றால் கருவறையில் மூலவராக அருள்பாலிக்கும் நீலமேகப் பெருமாளையும் உற்சவர் சௌரிராஜ பெருமாளையும் நாம் தரிசனம் காணலாம்.
நாராயண ஓம். நாராயண ஓம். நாராயண ஓம். நாராயண ஓம். நாராயண ஓம். நாராயண ஓம். ஹரி ஹரி நாராயண. ஹரி ஹரி நாராயண. ஹரி கோவிந்த நாராயண.
திரு கண்ணபுர பெருமாளை சேவித்த மாத்திரத்தில் நமது மனக்குறைகளும் துயர்களும் நம்மை விட்டு அகலும் என்று இத்தலத்தில் அருள்பாலிக்கும் பெருமாளின் கருணையின் சிறப்பை போற்றி நம்மாழ்வார் பாடியுள்ளார். இத்தலத்தில் தாயார் கண்ணபுர நாயகி என்னும் திருநாமத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். இத்தலத்தில் அருள்பாலிக்கும் சௌரிராஜ பெருமாளோடு தொடர்புடைய தலவரலாற்று நிகழ்வை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். ஒருமுறை இத்தலத்தின் நித்திய பூஜை செய்து கொண்டிருந்த அர்ச்சகர் சுவாமிக்கு சாத்தியிருந்த மாலையை இரவு பூஜை முடிந்த பிறகு தான் மணக்க இருந்த பெண்ணுக்கு பிரசாதமாக கொடுக்க அவளும் அதனை தன் வீட்டிற்கு கொண்டு சென்று தலையில் சூட்டி மகிழ, அப்பொழுது திடீரென்று மன்னன் கோவிலுக்கு தரிசனம் செய்ய வருகிறான் என்ற தகவல் வர அர்ச்சகர் இறைவனுக்கு சூடிய மாலையை மன்னருக்கு அணிவிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் அந்த பெண்ணிடமிருந்து மாலையை பெற்று அந்த மாலையை மன்னனுக்கு அணிவிக்கின்றார். அப்பொழுது ஏற்கனவே அந்த மாலையை அந்த பெண் அணிந்திருந்தமையால் அவளின் தலைமுடி ஒன்று அந்த மாலையோடு ஒட்டிக்கொண்டு வந்திருக்க, அந்த மாலையில் தலைமுடி இருப்பதைக் கண்ட மன்னன் கோபப்பட்டு, இந்த மாலையில் எப்படி முடிவந்தது, பெருமாளுக்கு திருமுடியுள்ளதோ என்று அர்ச்சகரிடம் கேட்க, அர்ச்சகர் மன்னனிடம் எப்படி உண்மையை உரைப்பது என்று பதறி, ஆம், பெருமாளுக்கு திருமுடியுள்ளது என்று உரைக்க, மன்னன் அர்ச்சகரிடம், அப்படியானால் நாளை காலை பூஜையில் பெருமாளின் திருமுடியை பார்க்க வருகிறேன் என்று கோபமாக கூறி செல்ல, அர்ச்சகர் தன்னை காக்கும்படி பெருமாளை வேண்ட, மறுநாள் காலை மன்னன் வந்தபொழுது பெருமாள் திருமுடியுடன் காட்சியளித்ததாகவும் அதனைக் கண்ட மன்னனும் அர்ச்சகரும் ஆனந்தமும் பரவசமும் கொண்டதாக தலபுராணம் கூறுகிறது. இப்படி தன் பக்தனுக்காக பெருமாள் தலைமுடியுடன் காட்சியளித்ததால் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் பெருமாளுக்கு சவுரிராஜப் பெருமாள் என்ற திருப்பெயர் வந்ததாக அறியப்படுகிறது. அற்புதமான திருக்கோவில் தரிசனத்துடன் அழகான பெருமாளின் சேவையையும் கண்ட மனநிறைவுடன் இக்காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.